Jai Bhim! Jai Bhim! Doctor B.R. Ambedkar! சட்ட மாமேதை! Doctor B.R. Ambedkar! சட்ட மாமேதை! ஏழைகளின் இதய தெய்வம்! ஏழைகளின் இதய தெய்வம்!
இன்றைக்கு நம்முடைய இதய தெய்வம் டாக்டர் B.R. Babasaheb Ambedkar அவர்கள் 68வது ஆண்டு நினைவு தினத்தை நாம் இங்கே அனுசரித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்காக நம்முடைய கோலார் டிஸ்ட்ரிக்ட் கார்மெண்ட்ஸ் தொழிற்சங்கத்துடைய தலைவர் அருமை சகோதரர் ரஞ்சித் அவர்களை.
தலைவர் ரஞ்சித் அவர்கள் தலைமையில் இந்த பகுதியில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 67வது நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. இன்று அவரை போற்றி நம் தங்கவயல் தமிழ் சங்கம் சார்பாக போற்றி வணங்குகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கற்பி, புரட்சி செய், ஒன்று சேர் என்று தாரக மந்திரத்தை வழங்கி வரும் நம்முடைய சட்டமேதையுமான டாக்டர் B.R. Ambedkar அவர்களின் 68வது நினைவு தினத்தை சாம்பியன் பகுதியில் நண்பர் திரு ரஞ்சித் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டுள்ளார். அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். திரு ரஞ்சித் அவர்கள் அவர் தங்கவயலை பூர்வீகமாக இல்லாலும் தமிழ்நாட்டில் பிறந்தாலும் தங்கவயல் மண்ணுக்காக மிகப்பெரிய சேவை செய்து கொண்டுள்ளார். அவருடைய புகழ் என்றுமே ஓங்குக என்று கூறிக்கொண்டு டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நினைவு நாளில் அவரை போற்றி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த பெரியோர்களே மற்றும் வாலிப நெஞ்சங்களே, உங்கள் யாவருக்கும் இந்த மதிய நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மறைந்தாலும் அவர் புகழ் உலகளவில் பரவி கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர் சட்டப்பிதா டாக்டர் B.R. அம்பேத்கருடைய 68வது ஆண்டு நினைவு தினத்தை நாம் இன்று தலைவர் ரஞ்சித் குமார் அவர்கள் தலைமையில் இந்த வட்டத்தில் அம்பேத்கருடைய சுவடடியில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் அவருடைய இல்லை என்று சொன்னாலும் அவரைப் போல் யாரும் இல்லை. ஏனென்று சொன்னால், பிரெஞ்சு மொழிக்காரன் சொல்கிறான், எத்தனை சட்டங்கள் வந்தாலும் இந்தியா சட்டத்தை போல எங்கள் நாட்டில் சட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஒரு நாடே வந்து சொல்லுது, வேற நாடு, அயல் நாடு சொல்லுது, இந்த மாதிரி சட்டம் எங்கள் நாட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு 68வது டாக்டர் BR Ambedkar நினைவு நாளை முன்னிட்டு ஒரு செகண்டு மௌன அஞ்சலி செலுத்தலாம் நம்ம. அதே போல் இந்த வட்டார பகுதியை சேர்ந்த குமார் அண்ணனும் இறந்திருக்காரு, அவரும் சேர்த்து இந்த மௌன அஞ்சலி செலுத்திடலாம் நம்ம. ஜெய் பீம். கர்நாடகா மாநிலம் கோலார் டிஸ்ட்ரிக்ட் KGF தாலுக்காவில் நம்மளாம் வசித்து வரோம். என் பேர் ரஞ்சித் குமார். நடந்த லோக்சபா கேண்டிடேட்டாக நான் போட்டியிட்டு டிஸ்ட்ரிக்டில் தேர்ட் பிளேஸ் வந்திருந்தேன். இருந்தாலும் நம்ம மக்களை நம்மளை ஏற்றுக்கணும், ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்காம ஏற்றுக்கல, அதை பற்றி நான் கவலைப்படலை. நம்ம வாழ்க்கை மாறணும், இந்த கோலாருடைய தலையெழுத்து மாறணும், நம்மளாம் ஒற்றுமையாக இருக்கணும். இதுதான் நம்மளுக்கு தேவை. தலைவரை மறந்து எனக்கு 62 ஆனோம். டாக்டர் BR Ambedkar இந்த கோலார் தங்கள் மட்டும் உலகத்தை ஒளி விளக்காக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் டாக்டர் BR Ambedkar. அவர் எழுதுகிற சட்டத்தில் தான் இன்னைக்கு நாட்டை ஆண்டு கொடுக்கிற பாரத பிரதமர் மோடியை அந்த சட்டத்தை வந்து நிராகரிக்க சில கருத்துக்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார். என்ன மேல துணிச்சலான ஒரு இளைஞன் MP நின்று நான் தேர்வு செய்யப்பட்டிருந்தால் டெல்லி அவர்களே பண்ணியிருப்பேன். டாக்டர் எழுதுகிற சட்டத்தை மாத்துறதுக்கு நீ யார் என்று நான் கேள்வி கேட்டிருப்பேன். எனக்கு தேர்வு செய்யப்படவில்லை. சில சதிகாரங்களால் எனக்கு நான் தோற்று போனேன். அதை பற்றி நான் கவலைப்படலை. வருகின்ற தேர்தல் எந்த தேர்தல் வந்தாலும் நான் சந்திக்க தயார். அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். என் தோழர் தங்கவயல் மக்கள், தமிழின மக்களுக்கு எப்பவுமே குரல் கொடுப்பேன் நான். இந்த பிரச்சனை மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனை இருந்தாலும், அது ஹாஸ்பிட்டல் பிரச்சனையாக இருக்கட்டும், அது பொது விஷய பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா விஷயம் தலையெடுப்பேன். ஆனால் இன்று நடக்கிறது தலைவருடைய நூற்றாண்டு நினைவு நாள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு முனிசிபாலிட்டியில் ஒரு மீட்டிங் நடக்கிறது. பட்ஜெட் கொடுத்த ரொம்ப முக்கியமான நாட்டுக்கு பட்ஜெட் கொடுத்த இன்னைக்கெல்லாம் நாளை நடத்திருக்கலாம். தலைவருடைய நினைவு நாளில் பட்ஜெட் கொடுத்த ராங். இடவடியாக நான் உடனே நடவடிக்கை எடுப்பேன். நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ಇವತ್ತು ಅವ್ರ ಡೆತ್ ಅಲ್ಲಿ ಅವ್ರ ಮೌனம், ಅವ್ರ ಡೆತ್ ಪ್ರೇಯರ್ ಮಾಡಬೇಕಾಯ್ತು. ಪ್ರೇಯರ್ ಮಾಡಿ ಅವ್ರಿಗೆ ಹಾರ ಹಾಕ್ಸ್ಬಿಟ್ಟು ನಾಳೆ ಮೀಟಿಂಗ್ ಮಾಡ್ಬೋದಾಯ್ತು. ಏನಕ್ಕೆ ಮೀಟಿಂಗ್ ಮಾಡಿದ ಅವಸರ ಏನಿದೆ? ಏಕೆ ಚೀಫ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಸಿದ್ದರಾಮಯ್ಯ ಅವರು ಹೇಳಿದಾರಾ, ಇಲ್ಲ ಪ್ರೈಮ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಅಂತ ಹೇಳಿದಾರಾ? ಇವತ್ತು ನೀವು ಮಾಡ್ತಾ ಇರೋ ಮೀಟಿಂಗ್ ಯಾರು ಮಾಡಿರೋದು? ಡಾಕ್ಟರ್ BR Ambedkar ಬರೆದಿರೋ ಚಟ್ಟ ನಿಮ್ಗೇನು ಗೊತ್ತಾಗಿಲ್ವಾ? ಇವತ್ತು ಮೀಟಿಂಗ್ ಮಾಡಬಾರ್ದು ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಎಲ್ಲವೇ ರಾಂಗ್. ಫಸ್ಟ್ ಮೆಮೋ DC ಹತ್ರ ತಗೊಂಡ್ ಬರ್ಬೇಕಾಯ್ತು. DC ಗೊತ್ತಾಗಿಲ್ವಾ? ಇವತ್ತು ಡಾಕ್ಟರ್ BR Ambedkar death ಅವತ್ತು ಮೀಟಿಂಗ್ ಮಾಡಿದ ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತಾಗಿಲ್ವಾ? ಏನ್ ಕಮಿಷನರ್ ಗೊತ್ತಾಗಿಲ್ವಾ? ತಹಸೀಲ್ದಾರ್ ಗೊತ್ತಿಲ್ಲ ಆಗಿಲ್ವಾ? ಏನ್ಕಿಂತ ರಾಂಗ್ ಇಶ್ಯೂ ಮಾಡ್ತಾರ ನೀವು? ಇದು ಕೇಳಕ್ಕೆ ಊರಲ್ಲಿ ಯಾರು ನಾವಿದ್ದೀವಿ, ನಮ್ಮ ಜನ ಇದ್ದಾರೆ. ದಯವಿಟ್ಟು ಇದು ಚೇಂಜಸ್ ಮಾಡ್ಕೊಳ್ರಿ. ಇದೆಲ್ಲ ರಾಂಗ್ ಮಾಡೋ ಚೇಂಜಸ್ ಮಾಡಿ. ಡಾಕ್ಟರ್ BR Ambedkar ಬರ್ದಿರೋ ಚಟ್ಟದಲ್ಲಿ ಯಾರು ರಾಂಗ್ ಮಾಡಂಗಿಲ್ಲ. ಅದು ಪ್ರೈಮ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಮೋದಿ ಇದ್ರು ಆರ್ಭಟ ಮಾಡಕ್ಕೆ ನಾನು ರೆಡಿ ಇದ್ದೀನಿ ನಾನು. ದಯವಿಟ್ಟು ಚೇಂಜ್ ಮಾಡ್ಕೊಳ್ರಿ. ಯಾಕಂದ್ರೆ ಇದು ನಮ್ಮ ಜನಗಳಿಗೆ ಡೇ ನೈಟ್ 24 ಅವರ್ಸ್ ಕೈಯಲ್ಲಿ ಬರ್ದು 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 ಕೈ ನೋವಾದ್ಮೇಲೆ ಈ ಲೆಫ್ಟ್ ಕೈಯಲ್ಲೇ ಬರ್ದಿರೋ ಅವರು. ಆ ಥರ ಬರ್ದಿರೋ ಇಂಡಿಯಾಲಿ ಯಾವನು ಹುಟ್ಟಿಸೋಲ್ಲ, ಹುಟ್ಟವ್ರೇನಿಲ್ಲ. ಅವ್ರೊಬ್ಬರೇ ರೀ.
Doctor B R ಅಂಬೇಡ್ಕರ್ನೇ ನಾವು ಮೆಚ್ಕೋಬೇಕು. ಅವರು ಓದಿ, ಅವರು ಮಾಡಿರೋದು ಇದರಲ್ಲಿ ನಾವು ಓದಿ ಬಂದು ಇವಾಗ ಪ್ಯಾಂಟ್ ಶರ್ಟ್ ಹಾಕೊಂಡು ನೀಟಾಗಿ ನಿಂತ್ಕೊಂಡಿರೋ ಅಂದ್ರೆ doctor B R Ambedkar ಬರೆದಿರೋ ಚಟ್ಟ. ಅವರಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾವೆಲ್ಲ ಯಾರಿಲ್ಲ. ಒಂದು ಸ್ಕೂಲಲ್ಲಿ ಒಂದೇ ಥರ ಯೂನಿಫಾರ್ಮ್, ಒಂದೇ ಥರ ಚಟ್ಟ, ಒಂದೇ ಥರ ಆರ್ಮಾಣ ಮಾಡಿರೋದು ಎಲ್ಲ ನಮ್ಮ ದೇಶಕ್ಕೆ, ನಮ್ಮ ದೇಶ ಮಕ್ಕಳಿಗಾಗ, ನಮ್ಮ ಬಡವ್ರಿಗಾಗ ಪ್ರಾಣ ಕೊಟ್ಟಿರೋ ಒಬ್ಬರೇ ಯಾರಂದ್ರೆ doctor B R Ambedkar ಮಾತ್ರ. ಅವ್ರು ಹೇಳ್ಕೊಳಕ್ಕೆ ಇನ್ನೂ ಎಷ್ಟೋ ಲಕ್ಕ ಲಕ್ಕ ಹೇಳ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೋದು. அம்பேத்கர் நினைவு நாளில் அம்பேத்கர் பார்க்கில் நீலவண்ண கொடி அரை கம்பத்தில் பறக்க விடணும். அதே மாதிரி அவர் பிறந்த நாள் ஏப்ரல் 14 அம்பேத்கர் பார்க்கில் அம்பேத்கருடைய கொடி சுமார் 60 அடி கம்பத்தில் பறக்கணும். இது வந்து நான் முனிசிபாலிட்டிக்கு கோரிக்கை வைக்கிறேன், கண்டிப்பாக நடக்கணும். அதே மாதிரி எம்எல்ஏ கிட்டயும் நான் பேசுகிறேன், எம்பி கிட்டையும் பேசுகிறேன். அம்பேத்கர் பார்க்கில் எப்பவுமே அது இப்போ இறந்த நாளில் அரை கம்பத்தில் கொடி பறக்கணும், நீலவண்ண கொடி பறக்கணும். அதே மாதிரி பிறந்த நாள் ஏப்ரல் 14லையும் அம்பேத்கர் கொடி பறக்கணும். இந்த ரெண்டு கோரிக்கை நான் வைக்கிறேன். முனிசிபாலிட்டிக்கு வைக்கிறேன், சட்டமன்ற உறுப்பினர் ரூபா சசிதர் எம்எல்ஏ அவர்கிட்ட வைக்கிறேன், எம்பி மல்லேஷ் பாபு கிட்ட நான் வைக்கிறேன். இது என்னோட வேண்டுகோள், கண்டிப்பாக நிறைவேற்றுறேன். அதே போல் வந்து இன்னைக்கு தலைவருடைய நினைவு நாளில் இந்த நகராட்சி உறுப்பினர்கள் 35 வார்டு உறுப்பினர்களும் தலைவருக்கு ஏன் மாலை போட வரல? தலைவருடைய concept KGF taluka doctor B R Ambedkar கான்செப்டில் 35 வார்டு கவுன்சிலர் ஏன் மாலை போடல அவருக்கு? Doctor B R Ambedkar எழுதுற சட்டத்தை பிரகாரம் நடக்கிற இந்த எலெக்ஷனில் வந்து நம்ம அவருக்கு ஒரு மாலை போட முடியலையா? அவ்வளோ டைம் கார்டு எடுத்து நம்மளுக்கு இல்லையா? அவ்வளோ பிஸியாகிறோமா நம்ம? தயவு செஞ்சு சகோதரர்களே, நகரமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அவர் பிறந்த நாளாகட்டும் நினைவு நாளும் உங்கள் வீட்டில் ஒரு தலைவரை நினச்சி கம்பல்சரி நீங்கள் மாலை போடணும், அவருக்கு ஒரு வணக்கம் செலுத்தணும். அதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, thanks.